கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வேதவசனம் சங்கீதம் 119 165 வசனம். உம்முடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு, அவர்களுக்கு இடரில்லை. கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வசனம் பார்க்கும்போது உம்முடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு சமாதானம் அப்படின்னு சொல்லுது. இந்த உலகத்தில் உலக மனிதனும் சமாதானம் தேடி போகிறாங்க. எல்லாத்துக்குமே அநேக ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சமாதானம். சிலவங்களுக்கு மதுபானம் குடிப்பாங்க, சிலவங்க ஒவ்வொரு காரியத்தில் ஒவ்வொரு பாவத்தில் ஒரு சமாதானத்தை தேடுவாங்க. ஒரு பிரச்சனையாக இருக்குது, ரிலாக்ஸ் பண்ண போவாங்க. ஆனால் இது எல்லாமே அந்த டைமும் ரிலாக்ஸ் மாதிரி இருக்கும். ஆனால் அடுத்து இன்னும் பாவத்தில் போய் இன்னும் கீழே தான் கொண்டு போயிட்டு இருக்கும். தேவன் கொடுக்குற சமாதானம் தான் நிலையான சமாதானம், கரெக்டான சமாதானம். இந்த இயேசு கிறிஸ்து வரும்போதே, இயேசு கிறிஸ்து மரித்து உயிர்த்தெழுந்த பிறகு அவர் வரும்போது கூட உங்களுக்கு சமாதானத்தை வந்த உடனே சொல்லுவார், உங்களுக்கு சமாதானம் சொல்லுவார். அது உலகம் கொடுக்குற பிரகாரம் கர்த்தர் கொடுக்குற தேவன் அல்ல. கர்த்தருடைய சமாதானத்தை யாரும் எடுக்க முடியாது. அதான் வேதத்தை நேசிக்கணும், சமாதானம் உண்டு. இப்போ வேதத்தை நேசிக்கணும். இப்போ நம்ம இயேசு கிறிஸ்து கண்ணால் பார்க்கல, அவர் சொன்ன வார்த்தையை பார்க்குறோம், அவர் சொன்ன வசனத்தை படிக்கிறோம், அதன்படி வாழுறோம். அதன்படி வாழும் பொழுது அவர் சொன்ன விசுவாச சமாதானம் நமக்குள்ளே வருது. நம்ம வீட்டில் சமாதானம் வருது, நம்ம குடும்பத்தில் சமாதானம் வருது. ஒரு நிலையான சமாதானத்தை தந்தார். இந்த பூமியில் நம்ம வேதத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்போம். வேதத்தை வசனப்படி வாழ பிரயாசப்படுவோம். கண்டிப்பாக கர்த்தருடைய வார்த்தை சொன்ன மாதிரி உங்கள் வீட்டிலேயும் உங்களுக்கு ஒரு சமாதானத்தை கொடுப்பார். இந்த பூமியிலையும் ஒரு சாட்சி வாழ்க்கை பரலோகத்துக்கு ஆயத்தப்படுத்துவார். அர்ப்பணிப்பும் தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.